உயர்தமிழ் வலையொலி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். யாம் மெய்யா கண்டவற்றுள் இல்லை எனைத்தொன்றும் வாய்மையின் நல்ல பிற என்ற குறளுக்கு ஏற்ப ஒரு கதை. ஓர் ஊரில் பண்ணையார் ஒருவர் வாழ்ந்து வந்தார். ஊர் முழுக்க சொத்துக்கள் இருந்த அவருக்கு பிள்ளைகள் இல்லை. இவ்வளவு காசு பணம் இருந்தும் அதை அனுபவிக்க ஒரு வாரிசு இல்லையே என்று வருத்தப்பட்டார். மேலும் வயதான காலத்தில் தன்னை கவனித்துக் கொள்ள ஒரு வாரிசு வேண்டும் என்றும் மனதில் நினைத்தார். உறவினர்களை அழைத்து தனது மனதில் நினைத்து கொண்டிருந்ததை தெரிவித்தார். இரண்டு வாரம் கடந்தது. உறவினர்கள் பலர் அவர்களது பிள்ளையை அழைத்து வந்து வாரிசாக தத்தெடுத்துக் கொள்ளுமாறு பண்ணையாரிடம் நச்சரித்தனர். பண்ணையார் யோசித்தார். தனக்கு ஒரு நல்ல வாரிசு வேண்டும் என்று திட்டமிட்டு வாரிசை தேர்ந்தெடுக்க ஒரு போட்டி வைத்தார். அதாவது உறவினர்களின் பிள்ளைகள் அனைவரையும் ஒரு நாள் அழைத்தார். அவர்களிடம் ஒரு பையில் சில விதைகளை கொடுத்தார். யார் இதிலுள்ள விதையினை நட்டு நன்கு வளர்த்து எடுத்து வருகிறீர்களோ அவர்களுக்கே வாரிசு உரிமை என்றார். அனைத்து பிள்ளைகளும் ஆர்வமுடன் அவ்விதைகளை வாங்கிச் சென்றனர். ஒரு மாதம் கடந்தது. போட்டியின் இறுதி நாளும் வந்தது. உறவினர்களின் பிள்ளைகள் பலர் நன்கு வளர்ந்த செடிகளை எடுத்து வந்து பண்ணையாரின் பார்வைக்கு வைத்தனர். ஆனால் ஒரு சிறுவன் மட்டும் பண்ணையார் கொடுத்து அனுப்பிய விதை பையை கையில் வைத்துக்கொண்டு தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தான். பண்ணையார் அவனிடம் காரணம் கேட்டார். உடனே அவன் அழுது கொண்டே, ஐயா, நானும் நீங்கள் கொடுத்த விதைகளை மண்ணில் ஊன்றி தினமும் தண்ணீர் ஊற்றி கவனித்து வந்தேன். ஆனால் இன்று வரை அவை முளைக்கவே இல்லை. என்ன செய்வதென்று எனக்கு புரியவில்லை என்று கூறிவிட்டு மீண்டும் அழுது கொண்டே இருந்தான். பண்ணையார் அச்சிறுவனை வாரி அணைத்து அவனையே தன் வாரிசாக அறிவித்தார். உடனே உறவினர்கள் அனைவரும் செடியே வளர்த்து எடுத்து வராத அச்சிறுவனை பண்ணையார் வாரிசாக தேர்ந்தெடுத்த காரணம் புரியாமல் விழித்தனர். பண்ணையார் நிலைமையை புரிந்து கொண்டு காரணத்தை விளக்கினார். நான் பிள்ளைகளுக்கு கொடுத்தனுப்பிய அனைத்து விதைகளும் நன்கு வேக வைக்கப்பட்டவை. அவை முளைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இச்சிறுவனை தவிர அனைத்து பிள்ளைகளும் நேர்மையாக நடந்து கொள்ளவில்லை. வாரிசாக வர வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக பொய்யாக ஏதோ ஒரு செடியினை கொண்டு வந்து என்னிடம் தந்துள்ளனர். ஆனால் இவன் மட்டுமே நேர்மையாக நடந்துள்ளான். எனவே இவன்தான் என் எதிர்கால வாரிசு என்று அறிவித்தார். தவறு செய்த பிள்ளைகள் அனைவரும் தலைகுனிந்து நின்றனர். ஆம், நேர்மைக்கு என்றைக்குமே பரிசு உண்டு.
இந்த கதையில் உண்மை, அதாவது நேர்மையாக நடந்து கொண்ட சிறுவனையே பண்ணையார் தம் வாரிசாக தேர்ந்தெடுத்தார். இதைத்தான் கிமு முப்பத்து ஒன்றாம் நூற்றாண்டிலேயே நம் வள்ளுவ பெருந்தகை யாம் மெய்யா கண்டவற்றுள் இல்லை எனைத்தொன்றும் வாய்மையின் அல்ல பிற என்றார். நன்றி, வணக்கம்.